அமரில் பாரத் என்கிற ரயில் நிலைய மேம்பாடு அகில இந்திய அளவில் ஆங்காங்கே மேற்கொள்ளப்பட்டு வருகிற சூழலில் நமது திருச்சிராப்பள்ளி வட்டாரத்தை ஒட்டிய ரயில் நிலையங்கள் பதினைந்து ரயில் நிலங்களை நிலையங்களை தேர்வு செய்ததில் இப்போது ஒன்பது ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன அதிலே ஒன்று சிதம்பரம் அந்த நிகழ்வை இன்றைக்கு நம்மிடையே முன்னின்று வழிநடத்தி கொண்டிருக்கிற சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கூடுதல் வட்டார ரயில்வே மதிப்புக்குரிய பி கே செல்வன் அவர்களே திரு திருமதி பிரதிப் பிரியா அவர்களே மற்றும் ரயில்வே அதிகாரிகளை வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட செயலாளர் மேனா சட்டமன்ற உறுப்பினர் தம்பி தமிழகன் அவர்கள எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களே மற்றும் வருகை தந்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட மாநில பொறுப்பாளர்களே பாரதிய ஜனதா உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே ரயில் பயணிகளே பொதுமக்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்பதரை மணிக்கெல்லாம் இந்த நிகழ்வை தொடங்க வேண்டும் என்று உடைய அடிஷனல் டிஆர்எம் அவர்கள் சொல்லியிருந்தார் நேற்று இரவு விமானத்தை நான் பிடிக்க இயலவில்லை தவறவிட்டுவிட்டேன் திருச்சி வந்து அங்கிருந்து சிதம்பரம் இரவே வந்து தங்குவதாக நான் திட்டமிட்டிருந்தேன் ஒப்புக்கொண்ட நிகழ்வுகளை முடிக்க இயலவில்லை அதனால் விடியற்காலை ஐந்தே முக்கால் விமானத்தை துடித்து திருச்சிக்கு வந்து அங்கிருந்து எட்டு தான் புறப்பட முடிந்தது ஏழு மணிக்கு வந்து இறங்கினோம் எட்டு மணிக்கு புறப்பட்டோம் எட்டு எட்டேகா ஆகிவிட்டது அதனால் வந்து சேர பத்து மணிக்கு மேல் ஆகிவிட்டது இந்த காலத்தாழ்வுக்காக பொறுத்தகளை வேண்டுகிறேன் நம்முடைய இந்திய தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக தென்னிந்திய தென்மண்டல ரயில்வேவுக்கு உட்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்களை புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார் இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களோடு சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன் நம்முடைய சிதம்பரம் ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருப்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்னென்ன மேம்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய ஏடிஆர்எம் அவர்கள் நம்மிடையே எடுத்து சொன்னால் நடைமேடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது குடிநீர் வசதி மேலும் கூடுதலாக அமைக்கப்பட்டிருக்கிறது வண்டி வாகனங்கள் வந்து நிறுத்துவதற்கென்று பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இரு சக்கர வண்டிகள் நான்கு சக்கர வண்டிகளை வந்து நிறுத்துவதற்குரிய இடம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது நிழற்பூடைகள் மேலே போடப்பட்டிருக்கிற மேற்கூரைகள் அது முன் விருந்ததை விட இப்போது கூடுதலாக நிறுவப்பட்டிருக்கிறது டிக்கெட் கவுண்டர் ஒரே ஒரு கவுண்டராக இருந்ததை போது ஒரே நேரத்தில் நான்கு கவுண்டர்கள் நான்கு பேர் அமர்ந்து டிக்கெட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது விமான நிலையங்களிலே செக் இன் பண்ணுவதைப் போல நாமே வந்து பணத்தை செலுத்தி நாமே டிக்கெட் எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது வெயிட்டிங் ஹால் பயணிகள் வந்தால் காத்திருக்கக்கூடிய அறை முன்பு மிக சிறியதாகவும் ஒரே அறையாகவும் இருந்தது அது இப்போது மேலும் கூடுதலாக இன்னொரு அறை ஏசி குளிர் பதனம் செய்யப்பட்ட அறை காத்திருப்பதற்கான வசதியாக அது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது இப்படி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் மதிப்பீட்டில் இந்த ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது ஒவ்வொரு ரயில் நிலையத்திற்கும் பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்த மேம்பாட்டுப் பணிகள் நடந்திருக்கிற சூழலில் நம்முடைய ரயில் நிலையத்தில் தற்போது ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே வேலைகள் நடந்திருக்கின்றன இன்னும் அடுத்த திட்டத்தில் சில மாதங்களில் இதனை மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கப்படும் என்ற தகவலையும் கேடிஆர் அவர்கள் இடத்திலே பேசும்போது குறிப்பிட்டார் இந்த ரயில் நிலையத்தையும் குறிப்பாக திருச்சி வட்டாரத்திற்குட்பட்ட ஆறு ரயில் நிலையங்களையும் மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த ரயில்வே துறை அமைச்சகத்திற்கு குறிப்பாக மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது மிகார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம் இந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்த வேண்டும் என்றும் இந்த ரயில் நிலையத்தில் விரைவு வண்டிகள் ஒன்று இரண்டு வண்டிகள் மட்டுமே நின்று செல்கின்றன அனைத்து விரைவு வண்டிகளையும் நிறுத்திச் செல்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று அவ்வப்போது அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறோம் கோரிக்கை மனுக்களை தந்திருக்கிறோம் திருச்சிராப்பள்ளி நடைபெறுகிற கலந்தாய்வு கூட்டங்களிலும் இது குறித்து பேசியிருக்கிறோம் அதிகாரிகளை பொறுத்தவரையில் தென்மண்டல மேலாளர் உட்பட அனைவரும் சொன்னது சிதம்பரம் பரங்கிப்பேட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நீங்கள் குறிப்பிடுகிற விரைவு வண்டிகளை எல்லாம் நிறுத்துவதற்கு எங்கள் கைகளில் அதிகாரம் இல்லை அமைச்சர் தான் அதை முடிவு செய்ய வேண்டும் என்று பல முறை சுட்டிக்காட்டியிருக்கிறார் அதனை ஒட்டி மாண்பு அமைச்சரவர்களை இந்த கோரிக்கைகள் அடங்கிய கோரிக்கை மனுவோடு நேரிலே சந்தித்து பல முறை வலியுறுத்தி இருக்கிறோம் அதனை ஒட்டி அண்மையிலே ஓரிரு விரைவு வண்டிகள் இங்கே நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதுவும் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அதை தாண்டி முக்கியமான கோரிக்கை பொதுமக்களின் கோரிக்கை ஏடிஆர் அவர்களோ பேசிக் கொண்டிருந்த போது நினைவூட்டினார் சென்னையிலிருந்து விழுப்புரம் வரையில் இரட்டை பாதை இருக்கிறது டபுள் லைன் இருக்கிறது விழுப்புரத்திலிருந்து காரைக்கால் மற்றும் விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரையிலான பாதை சிங்கிள் லைன் என்ற ஒரு வழி பாதை தான் இருக்கிறது இதனை இரட்டை வழி பாதையாக மாற்ற வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை இந்த கோரிக்கையை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நான் உங்களின் சார்பில் ரயில்வே துறை அமைச்சகத்திற்கு வலியுறுத்த விரும்புகிறேன் அது என்ன செலவாகும் அதற்கு நிலம் கையகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குமா என்பது குறித்து கேட்டேன் தோராயமாக அதற்கு ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி செலவாகும் ஒரு பெரிய செயல் திட்டம் ரயில்வே துறை அமைச்சகம் தான் அந்த முடிவை எடுக்க முடியும் ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் ரயில்வே நிலம் இருக்கிறது தேவைப்பட்டால் கூடுதலாக எடுத்துக்கொள்ள முடியும் ஆகவே விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரையிலுமான இந்த பாதையை அதேபோல காரைக்கால் வரையிலும் செல்கிற அந்த பாதையை இரட்டை வழி பாதையாக மாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சருக்கு நான் தொகுதியின் உறுப்பினர் என்கிற முறையிலும் தமிழ்நாட்டின் குடிமகன் என்கிற முறையிலும் தென்மண்டல பயணிகள் ஒருவன் என்கிற முறையிலும் இந்த வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அடுத்த கூட்டத் தொடரின் போது மாண்புமிகு அமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கையை உங்கள் சார்பில் அமைச்சரிடத்திலே வலியுறுத்துவேன் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் ஜெயங்கொண்டம் அரியலூர் தொடர்வண்டி பாதை அமைக்கும் திட்டம் நாள் கோரிக்கை அந்த கோரிக்கை கிடப்பிலே உள்ளது அதனையும் அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்வோம் வலியுறுத்துவோம் அதை பெறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தரம் உயர்த்தும் பணி மேம்பாட்டு பணி பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக அமையும் தென்மண்டல ரயில்வே இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டிய தேவையை கொண்டுள்ளது தமிழகத்திலிருந்து செல்லுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இதனை தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கிறோம் மக்களவையில் இந்த சிதம்பரம் என்று மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதுமான இருப்பு பாதை வசதி என்பது இன்னும் வலுப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது போக்குவரத்து வசதி மேம்படுகிற ஒரு மாநிலம்தான் பொருளாதாரத்தில் வலிமை பெறும் போக்குவரத்து வசதிகள் வலிமைப்படுகிற ஒரு தேசம்தான் பொருளாதாரத்தின் தன்னிறைவை பெற முடியும் வான்வழி போக்குவரத்தாக இருந்தாலும் தரைவழி போக்குவரத்தாக இருந்தாலும் நீர்வழி போக்குவரத்தாக இருந்தாலும் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மிக மிக இன்றியமையாதவை என்பதிலே மாற்று கருத்து இல்லை ஆகவே நான்கு வழி சாலைகள் அதேபோல இந்த இரட்டை வழி இருப்பு பாதைகள் நீண்ட காலம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ரயில் பாதை மீட்டர் காட்ச் என்று சொல்லக்கூடிய எம்ஜிஆர் இருந்தது மிக அண்மை காலத்தில் தான் இவையெல்லாம் பிராட்காட்ச் என்ற முறையிலே அகன்ற பாதையாக மாற்றப்பட்டது பாதை கூட ஒரு வழி பாதையாக இருக்கிறது அது இருவழி பாதையாக மாற வேண்டும் அதுதான் அடுத்த கட்ட வளர்ச்சி இப்படி இருப்பு பாதை வளர்ச்சி மேம்பாடு தரைவழி பாதை சாலைகள் அதனுடைய மேம்பாடு இவை அனைத்தும் நம்முடைய மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு வர்த்தகம் உள்ளிட்ட வணிகத்தின் மேம்பாட்டுக்கு மிகப்பெரிய அளவிலே உதவும் ஆகவே தமிழ்நாட்டில் குறிப்பாக தென்மண்டல ரயில்வே துறையின் வளர்ச்சி என்பது தென்னிந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெருமளவிலே ஒத்துழைக்கக்கூடியதாக உதவக்கூடியதாக அடிப்படையாக அமையக்கூடியதாக அமையும் எனவே ரயில்வே துறை அமைச்சகம் வட இந்திய மாநிலங்களில் பிற மண்டல ரயில்வே துறை வளர்ச்சி அடைந்திருப்பதைப் போல தென்மண்டல ரயில்வேவும் வளர்ச்சியடைய வேண்டும் அதற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து மக்கள் பிரதிநிதி என்கிற முறையில் இந்த வேண்டுகோளை மாண்புமிகு அமைச்சரின் பார்வைக்கு எடுத்து செல்ல கடமைப்பட்டவன் ஆகவே அதையும் அந்த கடமையையும் உங்கள் சார்பிட மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை வழங்கிய நமது திருச்சிராப்பள்ளி டிவிஷன் நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் மகளின் மிகுந்த பணி சுமைக்கு இடையிலும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய ஐயாவர்களுக்கு திருச்சி ரயில்வே கோட்டை மற்றும் தெற்கு ரயில்வே